பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்களானால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள். அதாவது யகூதிகள் நஸ்ரானிகள் சொன்னாங்க, நஹனு அஹிப்பாவுல்லாஹி வ அப்னாஹும், நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள் தான், அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள், அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் நாங்கள் அப்படின்னு சொன்னான் யகூதிகள் நஸ்ரானிகள். அதனால நாங்கெல்லாம் வந்து எங்களை நல்லா தண்டிக்க மாட்டோம், எங்களை விசேஷமா கவனிப்பான் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. அது முஷ்ரிக்கீன்கள் சொன்னாங்க, நாங்களும் அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறோம், சிலைகள்லாம் ஏன்டா வணங்குறீங்க? மானாபுதுஹும் இல்லால் யுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹின் பக்கம் இன்னும் நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு இதெல்லாம் எங்களுக்கு உதவி செய்யும், அதனாலதான் இவைகள்லாம் வணங்குறோம் என்று வேறு சொல்லி கொண்டாங்க. அப்ப இவர்கள் ரெண்டு பேரும் அல்லாஹுடைய முஹப்பத் இருக்குது, நாங்கள் அல்லாஹ்வை ரொம்ப நேசிக்கிறோம் என்று சொல்லி கொண்டார்கள். இது ரொம்ப நாங்கள் அல்லாஹ் பிரியப்படுறோம், நீ ரொம்ப அல்லாஹ் பிரியப்படுற, அல்லாஹ் உன்னை பிரியப்படணும்ல, அல்லாஹ் உன்னை வந்து ரயில் மகளூபி அலையும் வலல்லா இல்லைங்கிறான், வழிகட்டவன் கோபத்துக்கு ஆளாவனும் அப்படின்னு சொல்றான். ஏ அப்ப நீ இந்த எப்ப அல்லாஹ் மேல வருத்தமா இருக்கிறானோ நீ அல்லாஹ் பிரியப்படுறேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? என்ன இல்லை, உன்னையும் அல்லாஹ் பிரியப்படணும், அந்த மாதிரி பிரியமா ஓன் பிரியம் இருக்கணும். அதுதான் முகப்பத்து, உண்மையான முகப்பத்து. புரிஞ்சுங்களா? அவனை நான் பிரியப்படுறேன் அவனை பிரியப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கான், அவனும் ஆளை வச்சு அடிக்கிறான் இவனை, அவன் சைத்தாங்க துரோகி அப்படின்னு. ஏன் அல்லாஹ் உன்னை பிரியப்படல? உன் பிரியம் உண்மையான பிரியமா இல்லை, அதனாலதான் அல்லாஹ் உன்னை பிரியப்படல. நீ உண்மையிலேயே காதல் கொண்டிருந்த அல்லாஹ் மேல அல்லாஹ் அதற்குரிய வழிகளை திறந்து விட்டுருவான். வல்லதீன ஜாஹது பீனா நஹதி என்னும் சுப்லனா, வழியை காட்டவும் சேரான் அல்லாஹ் தாலா. என்ன சொல்றான்? இன்குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், நபியாக என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்க. அப்போ நபியை பின்பற்றினாதான் நீ செய்யற தாவால உண்மை. இவன் யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய நேசமும் உனக்கு கிடைச்சி போயிருது. ஒண்ணு, நீ தாவா செஞ்சு நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாவாவும் உனக்கு உண்மையா இருக்கும். இந்த ஆயத்தை கேட்ட பின்னாடியாவது நபி பின்பற்றணுமா இல்லையா? பின்பற்றல. இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, உன்னுடைய நேசம் பொய் நேசம்.
ஒருத்தன் பையன் வந்து சொல்றான், நான் அதுக்கு உங்களை ரொம்ப பிரியப்படுறேன், ரொம்ப பிரியப்படுறேன். அவன் ஒன்னா நம்பர் சைத்தான் எனக்கு தெரியும். நான் உன்னைய பிரியப்படலையே, நீ என்னை பிரியப்படுறேங்கிற, நானே உன்னை பிரியப்படலையே, ஏன் பிரியப்பட, நான் உன்னை பிரியப்படுறேன்னு நீ பிரியப்பட வேண்டியதானே? அப்ப நீ பிரியப்படலை, வாயால சொல்ற, நீ உண்மையிலே என் மேல பிரியம் இருந்தா நான் சொல்றதை நீ செய்யி, என்ன சொல்லுங்க செய்யறேன் அப்படின்னு. ஏ உன் கையில் இருக்கிற வாட்சியை கழட்டி என்கிட்ட கொடு அப்படின்னு. அதெல்லாம் முடியாது இல்லையா? ஏ சில பன்னெண்டு ரூபாய் தொழுகு, அது அதில் லேசானதா செய்யணும். ஆ அதுவும் செய்ய முடியாது. அப்ப இந்த தபாலை கொண்டு போய் அது அப்படி கொடுத்துட்டு வா, ஆஹா அதுவும் கேட்க முடியாது. எந்த பேச்சு சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஆனா நான் அவனை பிரியப்படுறேன் அப்படிங்கிற. அப்ப இது பொய் தாவத் சேர, பொய்யான வாக்குறுதி. என்னுடைய எந்த அம்ரு நஹீக்கும் கட்டுப்படுறது இல்லை. பீடி குடிக்காத, அதெல்லாம் அப்படியே குடிச்சுதான் தீருவேன். எல்லா விதமான அயோக்கியத்தனங்களும் செஞ்சுக்குவ, எந்த ஏவலுக்கும் கட்டுப்பட மாட்டேன். பிரியப்படுறேன் தாவா செஞ்சா அந்த தாவா பொய்யானது. அந்த தாவா பொய்யாக இருப்பதனாலே அல்லாஹ்வும் உங்களை நேசிக்க மாட்டான். உங்களுடைய தாவா உண்மையாக இருப்பதற்கு ஒரே அர்த்தம் நீங்க ரசூலை பின்பற்றுதல் தான். இப்ப இது ரெண்டு தெரிஞ்சு போச்சு இந்த இடத்துல. அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கலாம், இன்குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், ஃபதகூனு முஹிப்பீன், நீங்கள் உண்மையில் அல்ல முஹிப்பீன் அல்லாஹ. அப்ப நீங்க உண்மையிலே அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் அப்படின்னு சொல்லணும். உண்மையிலே அல்லாஹ்வை நேசிக்கிற ஷரத்துக்கு ஜவாபு அதே மாதிரி தான் வரணும். எனவே நான் வீட்டுக்கு வர்றதா இருந்தா எனக்கு பத்து ரூபா கொடு, நான் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் பின்னாடி எது எதோ ஷரத்தா போட்டோமோ அதுதானே ஜவாபா வரணும். அப்ப நீ உண்மையில அல்லாஹ்வை நேசிக்கிறதா இருந்தா என்னை பின்பற்று, அப்பதான் நீ அல்லாஹ்வை நேசிக்கிறேங்கிற வாதத்துல உண்மை சொல்லவனாக ஆவாய். ஃபயகூனு ஃபதகூனு சாதிகன் ஃபீமா குல்த, அப்பதான் நீ சொன்னது உண்மையாக ஆகும். அப்படிதான் வரணும் ஜவாபு. அல்லாஹ் ஜவாப் மாத்திர சொல்றான், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீ அல்லாஹ்வை நேசிப்பதா இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ்வும் உங்களை நேசிப்பான். இப்ப ரெண்டு விஷயம் தெரியுதுல, நீ ரசூலை நேசிக்க வேண்டும், நேசிப்பதற்கு ஒரே அடையாளம் ரசூலை பின்பற்றுதல், அல்லாஹ்வை நேசிப்பதற்கு ஒரே அடையாளம் ரசூலை பின்பற்றுதல்.
இன்னொன்னு தெரியுது, ரெண்டாவது விஷயம், அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம பெறறதுக்கு ஒரே வழி ரசூலை பின்பற்றுதல் தான். அதுவும் தெரிஞ்சு போச்சு. அல்லாஹ் நம்மை நேசிப்பதற்கு ஒரே வழி, ரசூல் நம்மை நேசிப்பதற்கு ஒரே வழி இத்திபா ரசூல், பெருமானுடைய சுன்னத்துகளை பின்பற்றுதல் தான். இதை விட்டுப்பட்டு பெருமானுடைய சுன்னத்தை பின்பற்றுறதை விட்டு போட்டு வேற எந்த மாதிரி உன் நேசத்தை நீ காட்டினாலும் அது காபிர்கள் தன் நேசத்தை காட்டின மாதிரி தான். அவன் நாங்க பாருங்க சிலையை வச்சு கும்பிட்றோம், அல்லாஹ் நேசத்தை வெளிப்படுத்த தான் சிலையை கும்பிட்றோம், அல்லாஹ்வுடைய நேசத்தை வெளிப்படுத்தி தான் நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் தவறான காரியங்கள் செய்யறோம்ட்டு அவன் பாட்டு செய்யறான். அந்த காரியத்தை அல்லாஹ் பிரியப்படணும்ல. இவன் அவன் இவன் தான் அதான் முகப்பத்துன்னு நினைச்சுக்கிட்டு இவன் செஞ்சா அது உண்மையில வெறுப்புக்கு ஆளான கூடியதா இருந்துச்சுன்னா, ஏய் ஒருத்தர் என்னுடைய என் மேல பிரியம் முடியாத இருந்தாருன்னா எனக்கு என்ன பிரியமான சிலை செய்யணும், என்னை நேசிக்கிறேங்கிறாரு, பாப்பான் என் வீட்டுக்கு வந்து ஊட்ட கூட்டுறாரு, அழகான முறை குர்ஆன் ஓதுறாரு, சத்தமா அதுக்கு இனிமையான முறையில ஜி அது வந்து துணி துவச்சு கொடுக்குறாரு, இந்த மனம் செய்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், நல்லா எனக்கு பிரியமான வேலையை செஞ்சு கொடுக்குறீங்க, நல்லது. கடைக்கு போய் காய்கறி வேண்டுறாரு, சரி நல்லது. இன்னொருத்தன் இருக்கான் ரொம்ப என் மேல பிரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டு வாசல் வந்து பெரிய இந்த டமாரம் கொட்டு பிபி எல்லாம் கொண்டு வந்து டம் டம் டமால் டமால் அடிக்கிறான். தண்டலக்கே டக்கே தண்டலக்கே எல்லாம் ஆஹ் பாட்டு வேற படிக்கிறான், புகழ்ந்து வேற, காதே இடிக்குது, ஒரு நிமிஷம் தூங்க முடியல நிம்மதியா. ஏன்டா என்ன உயிர் எடுக்கிற? இல்லை உங்களை உங்க பிரியத்தை வெளிப்படுத்துறேன், உங்க வீட்டு வாசலை கொட்டு அடிக்கிறேன் அப்படின்னா நான் பிரியப்படுறேன் அந்த செயலை, நான் பிரியப்படுற செயலை செஞ்சாதானே நான் பிரியப்பட முடியும். ஏ இதே சட்டம் தான் அவுலியாக்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவுலியாக்கள் எதை நேசிப்பாங்களோ அதை செய்யி அவங்க ஒண்ணு நேசிப்பாங்க. அதான் அப்ப இதே அவுலியாக்கள் சொல்லுவாங்க, இன்குந்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீ அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால், இனி உண்மை இன்னும் அவுலியாக்களை ரசூலை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபியூனி, ரசூலை பின்பற்று, யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ்வும் உங்களை நேசிப்பான், அல்லாஹ்வின் ரசூலும் நேசிப்பார்கள், ரசூலும் உங்களை நேசிப்பு ரசூல் நேசிப்பதின் காரணமாக அவுலியாக்களும் உங்களை நேசிப்பார்கள். இதை விட்டுட்டு அசரு தொழுவ கதாவை மகரிப் தொழுவ கதாவாக்கிட்டு டமரிடம் வச்சு மொய்யாண்டகை வாழ்க வாழ்க தாமு இயத்தீனே யாவருக்கும் தேனே டமர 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 டமரடம் அடிச்சுக்கிட்டு ஊரே சுத்தினா அசரு கதா மகரிப் கதா.
இது எப்படி இருக்கு? காது அடைக்குதுடா, கொஞ்சம் நவுறுடா, ஏன்டா இப்படி உயிர் எடுக்கிற அப்படின்னு கேட்டா உங்க பிரியத்தை வெளிப்படுத்துற ஹசரத். டமரடம் மரடம் டம் டம் எப்படி பிரியத்தை இதா பிரியம் வெளிப்படுத்துறது? என்னைக்குடா சாவான் இவன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும். பிரியப்படுறான் பிரியம். நான் எதை பிரியப்படுறோம் அதுல செய்யணும். அப்ப கௌசநாயகம் கொடியேற்றி கொட்டு கொட்டுறதே பிரியப்பட்டாங்க. வாழ்நாள்ல எல்லோரும் எனக்காக வேண்டி கொடியேற்றி கொட்டு கொட்டுங்கன்னு எங்கேயாவது ஃபத்தூர் ரப்பான் இல்லையோ சொல்லியிருக்காங்க எங்கேயாவது அவங்க கிதாபுக்குள்ள, எனக்காக எல்லாரும் கொடியேற்றி எல்லாரும் கொட்டு கொட்டுங்கண்டு. தீன ஹயாத்தாக்குங்க, தீன மூத்தாக்கி இவர் முமீத்துத்தீன்னு பேர் வைக்கணும், இவருக்கு முஹியுத்தீன்னு பேர் வைக்கக்கூடாது. அவங்க வேற பேரை வச்சுக்கிறார். முஹியுத்தீன் நிஜமா முஹிதீன் நிஜமா தான் வாழ்ந்தாங்க அவங்க, தீன ஹயாத்தாக்கணும் அவங்க. அதனால அவங்க யாரெல்லாம் தீன ஹயாத்தாக்குறாங்களோ அவங்களும் தான் பிரியப்படுவாங்க. ஏ இப்ப நாம உட்காந்து பாடம் நடத்துறோம், குர்ஆன் தஃசீர் ஹதீஸ் சொல்றோமே, இது தீன ஹயாத்தாக்குறது, இதே அவங்க பிரியப்படுவாங்க. டமர் டமர் டம் கலந்துங்களா, அது முமீத்து தீன். அது தொழுகையை குட்டிச்சோராக்கி தீனை குட்டிச்சோராக்கி அது என்ன கொடி ஏத்துறது? ஏத்தி ஏத்தி நாரே தக்பீர், ஆ நாரே ஹவுஸ் யா முஹியுத்தீன் ஹவுஸ் கே தாமன் நை சோடேங்கே போட்டதோட முடிஞ்சுடா. ஆமா, இனி நேரா நம்ம சொர்க்கம் தான் ஹவுஸ் நேரத்தை சந்தோஷப்படுத்திட்டோம். ஒரு காலமும் அவங்க சந்தோஷப்படுவாங்களா? அல்லாவே சந்தோஷப்பட மாட்டான், நீ எப்படி அவங்க சந்தோஷப்படுவாங்க? விளங்குதா பை? எப்படி அல்லாஹ் ரசூலும் சந்தோஷப்படுவாங்க? அவுலியாக்கள் எப்படி சந்தோஷப்படுவாங்க? அவங்களுக்கு மாற்றமா நடந்துக்கிட்டு நான் அவங்க சந்தோஷப்படுத்திட்டேன்னு சொன்னான். இது முமீத்து தீன்னு பேர் வச்சுக்க இனிமேல். நீ முஹியுத்தீன் பேர் வைக்காத, தீனை மூத்தாக்கியவன். நீ முமீத்து தீனா இருந்துகிட்டு முஹியுத்தீன் அவுலியாக்கு நீ கொடி தூக்கிறதுக்கு என்னடா உனக்கு அருகதை இருக்கு? தீன ஹயாத்தாக்கு. எங்கள் ஊரிலே எஜமான் காட்டிய தீன் ஹயாத்தா இருக்குன்னு காட்டுறதுக்கு அடையாளமா கொடியேற்று, இல்லையா அரக்கம்பம் வரைக்கும் கொடியேற்று. ஏன்னா இல்ல தீன் மூத்தா போச்சு எங்க ஊர்ல, அரக்கம்பத்துல பார்க்கறதா நியாயம். எங்க ஊர்ல யாரும் நாங்கள் தொழுகிறது இல்லை அப்படின்னு. ஏன்னா யாரும் மூத்தா தலைவர்கள் மூத்தா கொடி அரக்கம்பத்தில் பார்க்க விடுவாங்க பாத்தீங்களா? தேசிய கொடி எங்க பிறக்கும்? அரக்கம்பத்துல. அது மாதிரி நீ முமீத்து தீன் ஆயிட்டு தீனை இன்னைக்கு ஹயாத்தாக்கள் போல மூத்தாக்கி வச்சிருக்கிற, அரக்கம்பத்துல கொடியேற்று, அதான் நியாயம். முழுசா ஏத்துற சரி விடு. இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, ரசூலை பின்பற்றுங்கள், என்னை பின்பற்றுங்கள். யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், ஏ உங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். இதுவரைக்கும் நடந்து போன கழிந்து போன தவறுகளையும் அல்லாஹ் மன்னிச்சிடறான் இத்திபாவை கொண்டு. அல்லாஹ் கஃபூருன் ரஹீமுன், அல்லாஹ் கஃபூராகவும் ரஹீமாகவும் இருக்கிறான், கருணை உள்ளவனாக இருக்கிறான், மன்னிப்பவனாக இருக்கிறான். அத்தீஉல்லாஹ வர்ரசூல ஃபஇன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன். அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், ரசூலை பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டுப்படுங்கள், ரசூலின் உத்தரவு கட்டுப்படுங்கள். அப்ப பாருங்க, இத்திபா ஃபத்தபிஊனி அல்லாஹ் சொன்னான். அடுத்து உடனே சொல்றான் அத்தீஉல்லாஹ வர் ரசூல, அல்லாஹ்வையும் ரசூலையும் கட்டுப்படுங்கள். அங்க மேல வந்து ஃபத்தபிஊனின்னு அல்லாஹ் என்னை பின்பற்றுங்கள், ஃபத்தபிஉல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றுங்கள்னு சொல்லல. அப்ப இத்திபாங்கிறது வேற, இத்தாத்து வேற. இத்திபா யாரை தான் செய்யலாம் உங்ககிட்ட? இத்திபா ரசூலை மட்டும் தான் இத்திபா செய்யலாம். அல்லாஹ் இத்திபா செய்ய முடியுமா? இத்தாத்து அல்லாஹ்வுக்கும் செய்யலாம், ரசூலுக்கும் செய்யலாம். இத்தாத்துனா உத்தரவுக்கு கட்டுப்படுவது. அல்லாஹ்வின் உத்தரவு கட்டுப்படலாம், ரசூலின் உத்தரவுக்கும் கட்டுப்படலாம். ஆனா இத்திபா என்பது இருக்குங்களே, நேரடியாக அப்படி எப்படி செய்தார்களோ அப்படிக்கு அப்படியே செய்வது, பின்பற்றுறது. ரசூல் என்னென்ன செஞ்சாங்களோ அப்படியே பார்த்து அதே மாதிரி காப்பி அடிக்கிறது. ஈ அடிச்சாங்க காப்பி. அவங்க அவங்க செஞ்சதை காப்பி அடிக்காம நீ எந்த அந்தஸ்தையும் அடைய முடியாது. ஒரு ஆரிஃபு காமிலாய் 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 உச்சகட்ட காமிலாயிட்டார்னா அவருடைய செயல்கள் என்ன வெளிப்படுமோ அதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி அவருடைய செயல்கள். முஹம்மது ரசூலுல்லாஹுடைய செயல்கள் அதுதான் உச்சகட்டமான ஒரு ஆரிஃபின் செயல்கள். அதனால யாராவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றி செயல்பட்டால் அவர் முழுமையான ஒரு ஆரிஃப் செய்யக்கூடிய செயல்களை செய்கிறாருன்னு அர்த்தம். அதனால அவர் மேல போயிடுவாரு. இத்திபா ரசூலின் காரணமாக அல்லாஹ்வுடைய முகப்பத்துக்கு ஆளாயிருவாரு. அல்லாஹ் அவரை ஆஷிக்கு மௌஷூக் ஆக்கிட்டேங்கிறான். அல்லாஹ் சொல்ல நான் அவரை நேசிக்கிறேன், அவர் என்ன நேசிக்கிறாருன்ட்டான். இத்திபா ரசூல் இருந்தா. இத்திபா ரசூல் இல்லாம இரு பாட்டுக்கு வெறும் தாவைய முகப்பத், நான் அல்லாஹ் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் வாயால சொல்லிட்டு இருக்கிறாரு. அல்லது பெரிய பெரிய ஆரிஃபுடைய பேச்செல்லாம் பேசுறாரு. ஒரு காலும் ஒரு ஆரிஃபாக முடியாது. இத்திபா ரசூல் இல்ல வாழ்க்கையில. இத்திபா ரசூல்னா இத்திபா ஃபெலுர் ரசூல், பெருமானுடைய செயல்களை பின்பற்றுதல். இதாத்து ரசூல்னா இதாத்து கவுலிர் ரசூல், பெருமானுடைய சொற்களுக்கு வழிபடுதல். அத்தியுல்லாஹ வர் ரசூல் ஃபஇன் தவல்லவ் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன்.
ஃபைன் தவல்லவ், அப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மறுத்தால், ரசூலுக்கு கட்டுப்பட மறுத்து புறக்கணித்தால், ஃபைன் அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் ஆகிறவன் லா யுஹிப்புல் காஃபிரீன், காஃபிர்களை ஒரு காலம் அல்லாஹ் தஆலா விரும்புவதில்லை. அப்ப நல்லா தெரியுது, யார் அல்லாஹ் கட்டுப்பட மறுக்கிறானோ, ரசூலுக்கு கட்டுப்பட மறுக்கிறானோ அவன் காஃபிர். அல்லாஹ் எப்படி சொல்லிட்டான் பாருங்க, ஃபைன் அல்லாஹ் லா யுஹிப்புல் காஃபிரீன், காஃபிர்களை அல்லாஹ் நேசிப்பதே இல்லை அறவே. அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மறுத்தவன் காஃபிர்னு தெரியுது. பரலான ஈமானுடைய பரலான ஹுக்குமுகளை கட்டுப்பட மறுத்தால், அல்லது சின்ன சின்ன விஷயமான கட்டுப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னான், அதுனா அவங்க சொன்ன நான் செய்யணுமா செய்ய மாட்டேன் அப்படின்னு அலட்சியமா பேசினா, பை ஒரு தொழுகாமையா வாழ்நாள்லாம் கழிச்சுட்டான், பை மொத்த வாழ்நாள் தொழுகவே இல்லை, ஆனா மூமினா இருக்கான், சொர்க்கம் போவான், எங்க போவான்? அவன் செஞ்ச குற்றங்களுக்கு தௌபா செய்யாம இருந்தா கொஞ்ச நாள் நரகத்துக்கு போவான், அப்புறம் சொர்க்கம் போயிடுவான். புரிஞ்சுங்களா? ஆனா ஒருத்தன் இருக்கான், அஞ்சு தொழுகிறான், ஆனா கட்டுப்பட மாட்டேன், என்னங்க தொழுக தொழுக தொழுகண்டு அப்படின்னு அதே அலட்சியமா பேசுறான், நரகம் தான் போவான், காபிர. அல்லா ரசூலுடைய தொழுகையை மட்டமா பேசிட்டான். அல்லா ரசூலுடைய விஷயங்களை உயர்த்தி பேசும் வரையிலையும் அல்லாஹ் உன்னை உயர்த்தி வச்சிருப்பான். قُلْ أَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ فَإِنَّ اللَّهَ فَإِن تَوَلَّوْا فَإِن فَإِن تَوَلَّوْا فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ. إِنَّ اللَّهَ اصْطَفَى آدَمَ وَنُوحًا وَآلَ إِبْرَاهِيمَ وَآلَ عِمْرَانَ عَلَى الْعَالَمِينَ. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுக்கி எடுத்துக்கொண்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, வநூஹ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, வஆல இப்ராஹீம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தார்களை, அப்படின்னா இப்ராஹிம் நபியையும் அவருடைய குடும்பத்தார்களையும். அவங்க யாருங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், ஆ அவங்க பிள்ளைங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரிசையா வராங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம். வஆல இம்ரான, இம்ரானுடைய சந்ததியினர், இம்ரானுடைய பிள்ளைகள். இந்த இம்ரான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா பேரும் இம்ரான் தான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா பேரும் இம்ரான் தான். மூசா வாப்பா பேரு இம்ரான் இப்னு இஸ்ஹுர் இப்னு ஃபாஹி ஃபாஹஸ் இப்னு லாவா இப்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா இம்ரான் இப்னு மாசான் யஹூதா இப்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள்ல இவங்க இருக்கிறாங்க. இம்ரான் இப்னு மாசான் அவங்க பேரு.
ரெண்டு இம்ரானுக்கு மத்தியில் ஆயிரத்தி எட்நூறு வருஷம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாடி ஆயிரத்தி எட்நூறு வருஷம் கழிச்சு தான் இந்த இம்ரான் உண்டானாங்க. பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா இம்ரானுக்கும் இந்த இம்ரானுக்கும் மத்தியில், மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாப்பா இம்ரானுக்கும் மத்தியில் ஆயிரத்தி எட்நூறு வருஷம். அப்ப ஆல இம்ரான், இம்ரானுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் மூசா நபியும் குறிக்கும், மரியம் அலைஹிஸ்ஸலாத்தும் குறிக்கும். அலல் ஆலமீன், உலகத்தார் அனைவரை விட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு சிறப்பை வழங்கியிருக்கிறான், நுபுவத்தை கொடுத்திருக்கிறான். இம்ரானுக்கு ரெண்டு ரெண்டு இம்ரானுக்கு நுபுவத்து வரல. அதனால இங்க இஸ்தஃபா அப்படின்னு சொன்னா தேர்ந்தெடுத்திருக்கிறான், நபியாக தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று அர்த்தம் வைத்தால் ஆல இம்ரானுக்கு ஆல இம்ரான் தான் அர்த்தம். இம்ரானுடைய சந்ததியினர் ஒன்று மூசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஆல இப்ராஹிமுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியினர் இசாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் ஏற்கனவே நபியா தான் இருந்தாங்க அவங்க, அதை இந்த குறிக்கலன்னு வச்சுக்கணும். இஸ்தஃபா அப்படின்னு என்பதற்கு பொதுவா அர்த்தம் வச்சுங்க, அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தினான், தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு சொன்னா அது இம்ரானையும் எடுத்துக்கொள்ளும். ஏன்னா இம்ரானுக்கு அல்லாஹ்ல பெரிய கண்ணியம் வழங்கியிருக்கான், நபியுடைய பிள்ளையா இருக்கிற பாக்கிய, நபியுடைய வாப்பாவா இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். இதோட பெரிய பாக்கியம் என்ன வேணும்? துர்ரியத்தம் பஅதுஹா மின் பஅத் வல்லாஹு சமீஉன் அலீம். துர்ரியத்தன் பஅதுஹா மின் பஅத், அவர்களோ சிலரை கொண்டு சிலராக இருக்கும், சிலர் பிள்ளையாக இருக்கும் நிலையில், சிலருடைய பிள்ளையாக சிலர் இருக்கும் நிலையில் அல்லாஹ் தஆலா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள் உள்ளவங்க தான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்புறம் அவங்க வாரிசுகள் எப்படி இப்ராஹிம் வாரிசுகள் உள்ளவங்க தான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆதம் நபி வாரிசு உள்ளவங்க தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மற்றவங்க எல்லாருமே. நூஹ் நபி வாரிசு உள்ளவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா ஒருவரை ஒருவருடைய பிள்ளைகளாக ஒருவர் இருக்கும் நிலையில் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இது காலத் இம்ராத்து இம்ரான் ரப் ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரா. இது காலத் இம்ராத்து இது காலத் இம்ராத்து இம்ரான, இம்ரானுடைய மனைவி சொன்னார்கள். யாருங்க? இம்ரான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அம்மா, கணவர் பேர் இம்ரான் ஆச்சுங்களா. இவங்க பேர் ஹன்னா அப்படின்னு அர்த்தம். இவங்க பேர் என்ன? ஹன்னா.
இம்ராத்து இம்ரான், இம்ரானுடைய மனைவி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாய் ஹன்னா அவர்கள் சொன்ன பொழுது, ரப்பி இன்னி நதர்த்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன், ரப்பே நான் எனது வயிற்றில் இருக்கும் இந்த குழந்தையை நான் நேர்த்தி செய்கிறேன். முஹர்ரரன், அவரோ முஹர்ரராக ஹுர்ராக இருக்கும் நிலையிலே. ஹுர்ருன்னு சொன்னா சுதந்திரமானவன் அர்த்தம். இங்க வந்து பள்ளிவாசலுடைய வேலைக்காக வேண்டி அவர்களை சுதந்திரமாக விட்டு விடுதல், வேற யாரும் அவங்கள பயன்படுத்துறதில்லை, இந்த வேலைக்கும் அவங்கள வச்சுக்கிறது இல்லை. அந்த மாதிரி மஸ்ஜிதுடைய வேலைக்கு நேர்ந்து விட்டுறது அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு. அது ஆண் பிள்ளைகளை அந்த மாதிரி நேர்ந்து விட்டுருவாங்க. அவங்க ரொம்ப காலம் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, அல்லாட துவா செஞ்சாங்க, அல்லாஹ் குழந்தை கொடுத்தான். உடனே அந்த இந்த சுக்ரியாவுக்காக வேண்டி வயிற்றுல குழந்தை உண்டானோன்னு கை வச்சு, யாரெல்லாம் இந்த வயிற்றில் இருக்கிற குழந்தைய நான் உன்னுடைய திரு இல்லமாகிய பைத்துல் முகத்தஸுடைய, அது பைத்துல் முகத்தஸ் அவங்க சுற்றுப்பகுதி தான் வாழ்றாங்க, அதனுடைய கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ற அந்த வேலைக்கு நான் நேர்ந்து விட்டுறேன் இந்த பிள்ளைய. மாஃபி பத்னி முஹர்ரரன், முஹர்ரராக ஆக்கி விடுகிறேன், தஹரீர் செய்து விடுகிறேன், உனக்கு நேர்ந்து விட்டுறேன் அர்த்தம். பத்தகப்பல் மின்னி, இதை நீ ஏற்றுக்கொள்ற என்னிடமிருந்தும் அந்த குழந்தை நீ கபூல் செஞ்சுக்கோ, நான் உன்கிட்ட ஒப்படைச்சிடறேன், பொறுப்பேற்றுக்கோ அப்படின்னு அர்த்தம். இன்னக்க அந்த சமியுல் அலீம், நீ கேட்பவனாகவும் மிக அறிந்தவனாகவும் இருக்கிறாய் என்று துவா செஞ்சாங்க. குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வாப்பா இம்ரான் மூத்தா போயிட்டார். மரியமேசன் அம்மா வச்சுன்னு பிறக்கிறதுக்கு முன்னாடியே. அதுக்கு பின்னாடி மரியமேசன் பிறந்தாங்க ஹன்னா என்பவருடைய வயிற்றிலிருந்து. பலம்மா வதாத்தஹா, அவர்கள் அந்த குழந்தையை பெற்றெடுத்த பொழுது பொம்பளை பிள்ளையா பெற்றெடுத்துட்டாங்க. அவங்க என்ன ஆசைப்பட்டாங்க, ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும், மஸ்ஜிதுடைய வேலைக்கு விடணும்னு நேர்ச்சி பண்ணியிருந்தாங்க. பொம்பளை பிள்ளையா வந்துருச்சு. பொம்பளை பிள்ளையா பிறந்தா ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு, யாரு பள்ளிவாசல்ல வந்து விடணும், யார் பொறுப்புல விடுறது, பொறுப்பேற்கிறது யாரு? உடனே அல்லாஹ் சொன்னாங்க, காலத்து ரப்பே ரப்பி இன்னி வதாத்துஹா உன்சா, இவர்களை நான் பெண் பிள்ளையாக பெற்றெடுத்து விட்டேனே ரப்பே. அல்லாஹு ஆலமும் பிமா வதாத், நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்திருக்கிறான் அந்த பெண் எதை பெற்றெடுத்தாள் என்பதை. அவங்க பொம்பளை பிள்ளை பெற்றது அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ் தானே கொடுத்தது. அல்லாட்டே சொல்றாங்க இவங்க, யா அல்லாஹ் பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டேன் அல்லா அப்படின்னு பணிவா பணிவை தெரிவிச்சுக்கிறாங்க அல்லா இடத்துல. வலைச ரகரு கல்லுன்சா, நான் நினைத்த அந்த ஆண் இந்த பெண்ணை போன்று இருக்காதே. வலைசல் உன்சா கல் ரக்கர்னு சொன்னும், இந்த பொம்பளை எப்படி அந்த ஆம்பளை மாதிரி இருக்க முடியுமா அப்படின்னு மாத்தி சொல்றாங்க.
அந்த ஆண் இந்த பெண்ணை போன்று இல்லையே, நான் நினைத்த ஆண் அப்படின்னு அர்த்தம். இந்த மகளை, இந்த பெண் மகளை போன்று அந்த ஆண் இல்லையே அப்படின்னா நான் நினைச்சது வந்து மல்லி பள்ளிவாச வேலைக்கு பெண் குழந்தையாக பிறந்திருக்கு அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா சலைவடையில அவங்க இன்னி சம்மை துஹா மரியம, நான் இதற்கு மரியம் என்று பெயர் வைத்திருக்கிறேன். வைன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வைன்னி உஈதுஹா, நான் பாதுகாவல் தேடுகிறேன், ஹா அந்த பெண்ணை பெண்ணை பற்றி, பிக உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன், வ துர்ரியத்தஹா இன்னும் அவருடைய அந்த அந்த பெண்ணுடைய பிள்ளைகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். மினஷ் ஷைத்தான் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டு பாதுகாத்துக் கொள்ளும்படி நான் அல்லாட்ட கேட்டுக்கிறேன். அல்லாஹ் தஆலா இந்த பிள்ளையும் பாதுகாக்கணும், இந்த பிள்ளையின் பிள்ளைகளையும் பாதுகாக்கணும். ஹதீஸ்ல வருது, எந்த குழந்தை பிறந்தாலும் அவர்களை ஷைத்தான் தீண்டுவானா குழந்தை பிறக்கும் போது, அதனாலதான் அந்த குழந்தை கத்துதுங்கிறாங்க சல்லல்லாஹு. ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவங்களுடைய மகன் அவங்களுடைய மகனையும் தீண்டல ஷைத்தான். ஏன்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் வயிற்றுல இருக்கும்போது அவங்க அம்மா துவா செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டாங்க துவாவை. ஏன் துவா செஞ்சாங்க? யா அல்லாஹ் இந்த குழந்தைய ஷைத்தான் தீண்டாம பாதுகாத்துக்க அல்லா, நீ உய்துவா பிக்க மின் துர்ரியத்திஹா மினஷ் ஷைத்தான் ரஜீம். அந்த துவா அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிட்டாங்க இல்ல, அவங்கள மட்டும் ஷைத்தான் தீண்டதில்லை. ஃபதகப்பலஹா ரப்புஹா, அல்லாஹ் தஆலா அந்த பிள்ளையை ஏற்றுக்கொண்டான், அந்த பிள்ளையின் ரப்பாகிய அவன் ஏற்றுக்கொண்டான். பிகபூலின் ஹசனின், அழகிய முறையில் ஏற்றுக்கொள்வதாக ஏற்றுக்கொண்டான். வ அம்பத்தஹா நபாத்தன் ஹசனா, இன்னும் அவர்களை அல்லாஹ் தஆலா இஸ்லாத்திலே வளர்த்தான், அழகிய வளர்க்குதலாக இஸ்லாத்திலேயே வளர்த்தான். வயிற்றில் இருக்கும்போது அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஜி தகப்பல் மின்னி என்று என்று குழந்தை ஏத்துக்க அல்லா என்று அல்லாஹ் சொல்லிட்டாங்க. அந்த அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான். அதனால அல்லாஹ் ஜல்ல அம்பத்தஹா நபாத்தன் ஹசனா, அழகிய செடியாக அவர்களை முளைக்கச் செய்தான். வளரும் போதே அவர்களை மிக அழகான முறையிலே தீனிலே இஸ்லாத்திலே தக்வாவுடனே ஒழுக்கமுள்ள பெண்ணாக அல்லாஹ் வளர செய்தான். நல்லா தெரியுது, நாமளும் அவ்வாறு ஒழுக்கமுள்ள பெண்ணா பிள்ளைகளா நம்ம பிள்ளை இருக்கிறதுக்கு பிறக்கிற போதே அல்லாட்ட ஒப்படைக்கணும். இன்னும் பெருமானார் சொல்றாங்க, பிறக்கும் போது வயிற்றில் இருக்கும்போது சைத்தான்ட பாதுகாப்பு தேடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், குழந்தை உண்டாகிறதுக்கு முன்பே அல்லாட்ட பாதுகாவல் தேடணும்.
ஏறிட்டா அல்லாஹ் ஜல்லிஷான் தாலா குழந்தை உண்டாகிறதுக்கு முன்பே பாதுகாப்பு தேடுவோம். அல்லாஹ் ஜன்னிபின ஷைத்தான் அவ ஜன்னிபி ஷைத்தான் அம்மா ரசக்தனா, எங்களையும் கணவன் மனைவியாக எங்களையும் எங்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளையும் ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடிக்கொள், பாதுகாப்பாயாக என்று யார் துவா செய்து கொள்வார்களோ அவர்கள் அந்த குழந்தை பிறக்கும் தான் ஷைத்தான் தீண்டவே தீண்டாதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல வருது. அவ்வாறு ஒப்படைப்பதனுடைய பலன் என்னங்க? ஷைத்தான் தீண்ட மாட்டான், அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் தீன்தாரிகளாக மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக பிறப்பார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. கஃபலஹா ஜக்கரியா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். பார்ப்போம்.